கைஸ் வணக்கம், welcome back to another video. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் பிர்லா மந்திர். இது வந்து ஜெய்ப்பூரில் இருக்குது. ஸோ இந்த கோயிலுடைய அஹ், வரலாற்றை பற்றி நம்ம பார்க்கலாம். கட்டிடக்கலைகள், அப்புறம் இதில் என்ன தெய்வங்கள் இருக்குது, அப்புறம் பண்டிகைகள், சிறப்பு அம்சங்கள், இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயிலை வந்து லக்ஷ்மி நாராயணர் கோயில்னு சொல்கிறாங்க. இது வந்து ஜெய்ப்பூரில் ரொம்ப பிரபலமான கோயிலில் ஒன்று. இந்த கோயிலை கட்டினது வந்து பிர்லா குடும்பத்தினர் அப்படின்னு அஹ், சொல்லப்படுது. இதோட வரலாறு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, அஹ், இந்த கோயில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அடிக்கல் நாட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பிஎம் பிர்லா அறக்கட்டளையினால் முடிக்கப்பட்டது. இந்த கோயில் பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஒயிட் கலர் மார்பிள்ஸ்னால தான் கட்டியிருக்காங்க. கோயில் பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ரொம்ப பிரகாசமாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்குது. இது ஒரு வெயில் நேரத்தில் வந்து அந்த வெயிலோட ரேஸ் கோயிலில் படும்பொழுது ஆல்ரெடி மார்பிள்ஸ்னால ஃபுல்லாக மார்பிள்ஸ்னால தான் கட்டியிருக்காங்க. அது பார்க்கவே ரொம்ப பிரைட்டாக இருக்குது, ஷைனிங்காக இருக்குது. அந்த மலை பார்க்குறீங்கல்ல, அந்த மலை பேர் வந்து மொட்டி டூரிங் மலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடைய அடிவாரத்தில் இந்த பிர்லா டெம்பிள் அமைந்துள்ளது. அடுத்து நம்ம கட்டடக்கலைகள் பற்றி நம்ம விரிவாக்கமாக பார்ப்போம். ஸோ இந்த கட்டடக்கலைகள் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, கோவிலில் வந்து நவீன கட்டடக்கலை பாணியில் தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆஹ் இந்த கோயிலில் சுற்றி இருக்க சுவர்களில் வந்து இந்து மதம், புத்த மதம், கிறிஸ்தவ மதம், இந்த மூணு மதங்களோட போதனைகள் இருக்குது. சிற்பங்களால் வந்து அது பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, இதோட கலை பணிகள் மத ஒற்றுமையை எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருக்கிறதுனால இந்த கோயிலில் வந்து எல்லா ரிலீஜியன் பீப்புளும் வந்து கலந்துக்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அந்த மலையில் சிவன் கோயில் இருக்குது மலை மேலே. அந்த சிவன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்திற்கு ஒரே ஒரு டைம் மட்டும்தான் வந்து மேலே மலை மேலே ஓப்பன் பண்ணுறதாக சொல்கிறாங்க.
ஸோ சிவராத்திரி அன்னைக்கு தான் அந்த மலையை ஓப்பன் பண்ணுவாங்களாம். ஸோ அந்த டைமில் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பட் இதை காணுறதுக்காக, மலையை பார்க்குறதுக்காக, சாமியை பார்க்குறதுக்காக மக்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து அதிகமாக வராங்க. இந்த மலையில் வந்து அந்த ஒரு நாள் சாமியை பார்க்குறதுக்கு வெளிநாட்டு வாழ் மக்கள், ஃபாரினர்ஸ் நிறையா பேர் வர்றாங்க. இன்றைக்கே நிறையா ஃபாரினர்ஸ் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா நாளைக்கு சிவராத்திரின்றதுனால இன்றைக்கே ஃபாரினர்ஸ் நிறையா பேர் வந்திருக்காங்க. கைஸ், இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அங்கே தான் விஷ்ணு, அதாவது நாராயணார் மற்றும் லக்ஷ்மி தேவி அம்மா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ ரம்மியமான காட்சி, அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோயிலில் கோயிலுக்குள்ளே வந்து கேமரா, ஃபோட்டோஸ், வீடியோஸ் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த கோயிலில் நான் பார்த்து பிரமித்த ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த கட்டடக்கலைகள், அந்த டிசைன்ஸ் ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த டிசைனுக்கு தகுந்தாப்புல மார்பிள் மார்பிள்ஸையுமே வந்து ரொம்ப அழகாக பதிச்சிருக்காங்க. கம்ப்ளீட்டாக ஒயிட் மார்பிள்ஸ் மட்டும்தான் அங்கே இருக்குது. ஸோ எண்ணற்ற டிசைன்ஸ் நான் பார்த்துருக்கேன் உள்ள. அந்த ஒரு ஒரு டிசைனுக்குமே மார்பிள், ஒயிட் மார்பிளில் மட்டும்தான் வந்து செஞ்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இந்த ஒயிட் கலர் மார்பிள்ஸில் கட்டப்பட்ட இந்த கோயிலை எப்படி பராமரிக்கிறாங்கன்றதே தெரியல கைஸ். ஏன்னா எங்கேயுமே நான் டஸ்ட்டோ இல்லை எங்கேயுமே எதுவுமே நான் பார்க்கவே இல்லை. அவ்வளோ அவ்வளோ நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. எங்கேயுமே வந்து மண் படியலை. இத்தனைக்கும் இந்த கோயில் வந்து ஆன் ரோட் மேலே தான் இருக்குது, மெயின் ரோட் மேலே தான் இருக்குது. எங்கேயுமே வந்து மண் படிஞ்சோ இல்லை தரையில் வந்து டஸ்ட்டோ எங்கேயுமே நான் பார்க்கல. ரொம்ப சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நான் போன நேரத்தில் கூட்டம் அவ்வளோவா இல்லை. ஏன்னா இது வந்து ஈவினிங் நாலு மணிக்கு மேலே ஓப்பன் பண்ணுறாங்க. நாலு டு எட்டு வரைக்கும் இருக்குது. மார்னிங் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒம்பது மணிக்கு ஓப்பன் பண்ணி பன்னெண்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து போத் சம்மர் அண்ட் வின்டருக்கு இதுதான் டைம் ஸ்லாட்டு. நம்ம ஊரில் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களாக இருக்கட்டும், சவுத் இந்தியாவாக இருக்கட்டும், ஸோ இங்கே வரணுன்னா அவசியம் வந்து நீங்கள் ஏர்போர்ட்லேருந்து ரொம்ப பக்கத்தில், கிட்டத்தட்ட ஒரு எயிட் டு நைன் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷனும் கிட்டத்தட்ட ஒரு டென் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ இங்கே வர்றவங்க அவசியம் இந்த கோயிலுக்கு வந்து இதோட பலன்களையும் இந்த கோயிலுடைய கட்டடக்கலைகளையும் இதை அவசியம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த கோயில் வந்து மெயின் சிட்டியில் தான் இருக்குது. பஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷனாக இருக்கட்டும், இங்கே எலக்ட்ரிக் ஆட்டோஸ் நிறையா இருக்குது, ரொம்ப சீப்பாக இருக்கும். அது போக நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி ரேப்பிடோ, ஓலா, ஊபர் எல்லாமே இருக்குது. இங்கே சீப்பாக இருக்குது கைஸ். நான் ஏர்போர்ட்லேருந்து இங்கே வந்தேன் இந்த கோயிலுக்கு. அவங்க எவ்வளோ சார்ஜ் பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க.
நான் வந்து ஆட்டோவில் தான் கைஸ் வந்தேன். அது போக பைக்கு, ரேபிடோ எல்லாமே இருக்குது. அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் பரவாயில்ல. ஃபுட்டு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபுட்டு வந்து நம்ம சவுத் இந்தியன் ஃபுட்டும் கிடைக்கிது. அதே மாதிரி நார்த் இந்தியன் ஃபுட்ஸ் அதிகமாக இருக்குது. நீங்கள் ஸ்டே பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு டீசெண்டான இடம் அப்படின்னா ஏர்போர்ட் அண்ட் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே மால்வியா நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே நீங்கள் ஸ்டே பண்ணிக்கலாம். சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். கைஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் கைஸ். ஸோ that நான் டெஃபினட்டாக என்னோடய அடுத்த வீடியோஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவைப்படுது. Thank you so much for வாட்சிங் கைஸ். Bye, take care.